இயேசு கிறிஸ்துவின் பிறப்பை அறிவிக்க வந்த தேவதூதன் மரியாளிடத்திலே சொன்ன காரியம், தேவனால் கூடாத காரியம் ஒன்றுமில்லை. He said, there is nothing that is impossible with God. இன்றைக்கும் இதே வார்த்தையை உங்களுக்கு நான் சொல்ல விரும்புகிறேன். நீங்கள் சவால்களை சந்தித்து வரலாம், என்ன செய்வது என்று தெரியாத ஒரு சூழ்நிலையில இருக்கலாம். But I want to remind you, உங்களுக்கு ஞாபகப்படுத்த விரும்புகிறேன், தேவனால் கூடாத காரியம் ஒன்றுமில்லை. அவரை நோக்கி பார்க்கும் பொழுது அவர் நமக்கு உதவி செய்கிறார், வெற்றியை அருளுகிறார். கூடாத அந்த காரியம், இம்பாசிபிள் என்று சொல்லப்படுகிற அந்த காரியத்தை மாற்றி அமைக்கிறார், முகங்களை பிரகாசிக்க பண்ணுகிறார். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. தகப்பனே, இதை பார்க்கிற ஒவ்வொருவருடைய வாழ்விலும் உம்முடைய கரம் வெளிப்படட்டும். இம்பாசிபிளாய் தோன்றுகிற ஒவ்வொரு காரியமும் ஜெயமாய் முடியட்டும். குடும்பங்களில சமாதானமும் சந்தோஷமும் உண்டாகட்டும். ஒவ்வொருவரையும் ஆசீர்வதியும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். God bless you.